Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெங்காயமும் தக்காளியும் வச்சு ஒரு கடையோட ஃபேமஸான சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையுமே வேக வைக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூடவே 6 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்க்கும் போது அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கருப்பாக இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அதே மாதிரி பின்பக்கமாக இந்த மாதிரி கிராஸ் சிம்பிள் போட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி போடும்போது தக்காளி சட்டுன்னு வெந்து வரும். அதே சமயம் தோல் உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணுன்றது அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பெருசு பெருசாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். 4 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு பெருசாக இருக்கிறதுனால நான் 4 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 6லேருந்து 7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. தக்காளியோட தோல் நல்லா இந்த மாதிரி சுருங்கி வந்த உடனே தக்காளி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தக்காளி ரொம்ப சூடாக இருக்கும். சூடு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ சூடு குறைஞ்சிடுச்சு, நம்ம தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் தக்காளி நல்லா வெந்திருந்தால் இந்த மாதிரி நம்ம தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற தக்காளியோட தோலுமே ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் வரணும், அது வரலும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்தம்பருப்பு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இது கூடவே 8 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வரமிளகாவை நம்ம பருப்புலாம் சேர்த்தோம்ல, அப்போவே முதல்ல சேர்த்துடக்கூடாது. ஏன்னா நம்ம முதல்ல சேர்த்துட்டோன்னா வரமிளகாய் கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அப்போ டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் பருப்பு நல்லா வறுபட்டதும் நம்ம வரமிளகாய் சேர்த்து ஒரு செகண்ட் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, போதும். நான் இன்றைக்கி 8 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் மிளகாயோட அளவை கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மிளகாவும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறத மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஃபைன் பவுடர் அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல வெங்காயம், தக்காளி, பூண்டு, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும் போது இதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு.
இப்போ சட்னி தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததும் இப்போ இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு சட்னிக்கான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சட்னி அரைச்சல அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சட்னி ரொம்ப கொதிக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஒரு கொதி வந்த உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சட்னி கொதிச்சு வருது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி சென்னையில் இருக்கிற ஒரு ஃபேமஸான கடையோட சட்னி. நான் இன்றைக்கி இந்த சட்னியை இட்லி கூட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னியை தோசை, காரக்குழி பணியாரம் இது கூடலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சூடாக இருக்கிற இட்லி கூட இந்த சட்னி வச்சு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.